Akilam TV நேயர்களுக்கு வணக்கம். HMPV புதிய வைரஸ் அல்ல, தொற்று நோயும் அல்ல. வெளியாகிய தகவல். சீனாவில் பரவி வரும் HMPV எனப்படும் மனித மெட்டாப்நியூமோ வைரஸ் ஒரு தொற்று அல்ல, அதேபோல புதிய வைரஸும் அல்ல. 2001ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த வைரஸ் குளிர்காலத்தில் சுவாச நோய்களை ஏற்படுத்துவதாகும் என ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரணு உயிரியல் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்திம ஜீவந்த தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, குளிர்காலத்தில் இவ்வாறான சுவாச நோய்கள் ஏற்படுவது வழக்கமானதாகும். ஆனால் இது பொது சுகாதார அவசர நிலைமைக்கு காரணமாக அமையாது. அந்த வகையில் தற்போது சீனாவில் சுவாச நோய் தொற்றுக்கள் அதிகரித்து வருகின்றன. இது மனித மெட்டாப்நியூமோ வைரஸ் காரணமாக இருக்கலாம். குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவர்களுக்கு இந்த வைரஸ் தாக்கம் தீவிரமாக இருக்கலாம். இதன் அறிகுறிகளில் இருமல், சளி அல்லது மூக்கில் அடைப்பு, காய்ச்சல் மற்றும் தொண்டை புண் ஆகியவை அடங்கும். கடுமையான சந்தர்ப்பங்களில் மூச்சு திணறல் அல்லது மூச்சுக்குழாய் அழற்சி மற்றும் நிமோனியாவாக அதிகரிக்கும். 2001 கண்டுபிடிக்கப்பட்ட இது ஒரு புதிய வைரஸ் அல்ல. இது பொதுவாக சளி அல்லது காய்ச்சலை போன்ற அறிகுறிகளுடன் சுவாச நோய் தொற்றுக்களை ஏற்படுத்துகிறது. சில சமூக ஊடக பதிவுகள் நெருக்கடியை ஏற்படுத்துகின்றன. ஆனால் சீனா அல்லது உலக சுகாதார ஸ்தாபனம் பொது சுகாதார அவசரகால நிலையை அறிவிக்கவில்லை. தற்போது இந்த வைரஸ் தொற்றுக்கு குறிப்பிட்ட தடுப்பு சிகிச்சை அல்லது தடுப்பூசி எதுவும் இல்லை. ஆனால் மிக முக்கியமான தடுப்பு நடவடிக்கைகளில் கைகழுவுதல் மற்றும் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது வீட்டிலேயே இருப்பது முக்கியமானதாகும். அறிகுறிகள் கடுமையாக இருந்தால் தவிர இதற்கான சோதனைகள் அவசியமற்றவை. இந்த வைரஸ் சுவாச நோய் தொற்றுகளின் அதிகரிப்புக்கு உந்துதலாக இருந்தாலும் இது ஒரு புதிய வைரஸோ அல்லது பரவும் தொற்று நோயோ அல்ல. குறிப்பாக COVID-19 முடக்கத்துக்கு பிறகு மக்கள் பொதுவான நோய்க்கிருமிகளுக்கு பழகுவதால் இதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதும் இலகுவானதாகும். இந்த வைரஸால் ஏற்படும் பாதிப்புகள் பொதுவாக ஒரு வாரத்துக்குள் சரியாகிவிடும். ஆனால் சிறு குழந்தைகள், பெரியவர்கள் மற்றும் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் முக்கியம். தடுப்பு நடவடிக்கைகளை பின்பற்றினால் தொற்று நோய்களின் அபாயத்தை குறைக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் கொரோனாவுக்கும் இந்த HMPV வைரஸுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கின்றனவா என்று பார்த்தால், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் இணை நோய் இருப்போருக்கு இது நிமோனியா, மூச்சுக்குழாய் அலர்ஜி மற்றும் ஆஸ்துமா உள்ளிட்ட தீவிர பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த வைரஸ் நமது உடலில் புகுந்து 3 நாட்களிலேயே அதன் அறிகுறிகள் தென்பட தொடங்கும். இந்த HMPV வைரஸும் கொரோனாவை ஏற்படுத்திய SARS-CoV-2 வைரஸும் வெவ்வேறு வைரஸ் குடும்பங்களை சேர்ந்தவை என்றாலும் கூட இரண்டிற்கும் இடை குறிப்பிடத்தக்க ஒற்றுமைகள் உள்ளன. முதலில் இரண்டுமே சுவாச நோயாகும். அதாவது இரு வைரஸ்களும் முதன்மையாக சுவாச மண்டலத்தை குறிவைத்து லேசான முதல் கடுமையான நோய் தொற்றை ஏற்படுத்துகிறது. காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, மூச்சு திணறல் மற்றும் மூச்சு திணறல் ஆகியவை பொதுவான அறிகுறிகளாக இரண்டுக்கும் உள்ளன. கொரோனாவை போலவே இதுவும் முதியவர்கள், இணை நோய் இருப்பவர் இடையேதான் அதிகம் பரவுகிறது. அதே நேரம் இது பரவும் முறையில் தான் முக்கியமான வேறுபாடு இருக்கிறது. அதாவது கொரோனாவை பொறுத்தவரை அதில் காற்றின் மூலமாகவே பரவும். அதாவது கொரோனாவால் பாதிக்கப்பட்ட நபரின் மூச்சில் வெளிப்படும் காற்றின் மூலமாக இந்த வைரஸ் அப்படியே பரவும். அதே நேரம் HMPVயை பார்த்தால் இந்த வைரஸ் சூழலில் காற்றினால் பரவுவது போல தெரியவில்லை. இது பாதிக்கப்பட்ட நபர்களில் இருந்து வெளிவரும் நீர்த்துளி மூலமாகவே பரவுவதாக சொல்லப்படுகிறது. வைரஸ் பரவுதலை தடுப்பது என்பது இந்த இரு வைரஸ் மட்டுமின்றி எல்லாவற்றுக்கும் ஒன்றேதான். அதாவது மாஸ்க் அணிவது, அடிக்கடி கைகளை கழுவி சுகாதாரத்தை கடைபிடிப்பது ஆகியவை மூலம் வைரஸ் பரவலை கட்டுப்படுத்தலாம். மேலும் சமூக இடைவெளியை கடைபிடிப்பது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. தடுப்பூசியை பொறுத்தவரை கொரோனாவுக்கு இப்போது நம்மிடம் பல தடுப்பூசிகள் உள்ளன. ஆனால் HMPV வைரசுக்கு தடுப்பூசிகள் எதுவும் இல்லை. அதன் அறிகுறிகளுக்கு மட்டுமே சிகிச்சை தர வேண்டிய சூழல் அமைந்திருக்கிறது. தற்போது வரை இந்தியாவில் யாருக்கும் இந்த வகை வைரஸ் பாதிப்பு கண்டறியப்படவில்லை மற்றும் சீனாவில் மட்டுமே ஒரு சிலருக்கு இது பரவி வருவதாகவும் கூறப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள akilam tv ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.